நான் 50 லட்சம் வந்துட்டேன் சார், 50 லட்சத்துலேருந்து என்னால் 1 கோடிக்கு போக முடியுமா? இந்த கேள்வி ஒரு சந்தேக டோனில் கேட்கப்படுற ஒரு கேள்வி. இந்த கேள்வியை கேட்கும்போது என் மைண்டில் என்ன தோணும் தெரியுமா? இவர் ஏன் இப்படி கேட்குறாரு? இவர் நிச்சயமாக போவாரே, போக முடியுமே, இவர் இந்த கேள்வியை கேட்கவே கூடாதே அப்படிங்கிறது தான் என்னுடைய மைண்டில் ஓடக்கூடிய விஷயமா இருக்கும். பல தருணங்களில் உடனடியாக உங்களால் நிச்சயமாக முடியும்னு நான் பதில் கூட எழுதுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்ததுனாக்கா இந்த வீடியோவில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி Ask Milestones to Wealth Anythingல எங்கிட்ட நீங்கள் என்ன கேள்வியாக இருந்தாலும் கேட்கலாம். 1 கோடி ரூபாய் இலக்கை எட்டுவது பற்றி. இன்னொரு உரையாடல் இன்றைக்கும் வெங்கடேஷ் வந்திருக்காரு. வெங்கடேஷோட நம்ம பேச போகிறோம். போன வாரம் நம்ம பாலாஜியோட பேசினோம். ஜென்ரல் கொஸ்டின்ஸ் தான் நம்ம நிறைய பேசுகிறோம். ஸோ இந்த வீடியோஸ்லாம் எந்த நேரத்துலையும் பார்க்கக்கூடிய கண்டென்ட்டாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோஸில் வர கொஸ்டின்ஸ் வந்து மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய பொதுவான கேள்விகளாக இருக்கக்கூடாது அப்படின்னு வெங்கடேஷ் மாதிரி வர்றவங்க எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இன்ஃபேக்ட் இந்த கொஸ்டின்ஸே அவரோட தனிப்பட்ட கொஸ்டின்ஸ் இல்லை, நிறைய நண்பர்களோடு சேர்ந்து அவங்க கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து இங்கே டிஸ்கஸ் பண்ணுறோம். Over to Venky.
Yeah, good afternoon Shyam. So again நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து இன்றைக்கி நம்ம டிஏ செஷனில் நம்ம ஃப்ரெண்ட்ஸை கேட்டு அவங்க வந்து நிறைய பேர் பல கொஸ்டின்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க on varied set of topics. So முதல் கொஸ்டின் வந்து RBI has reduced rates, GDP impact பாசிட்டிவாக இருக்கும், tax reduction will play out எல்லாம் சொல்கிறாங்க. Is it again நிறைய ஒருத்தர்ல ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, உங்கள்கிட்ட மீட் பண்ண போறேன்னு சொன்ன கேட்க சொன்னது, இது கரெக்ட் டைமா to get back into small cap funds or too ஏர்லியா அப்படின்னு கேட்குறாங்க.
சி, ஃபண்டமெண்டலாக ஸ்மால் கேப்பில் நம்ம எப்படி பணம் பண்ணுறோம் அப்படிங்கிறத எல்லாருமே புரிஞ்சுக்கணும். என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங், க்ரோத் குறைவாக இருக்கும்போது, வேல்யூவேஷனும் குறைவாக இருக்கும்போது நம்ம ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணணும். நான் சொல்கிறது small cap stock investing. So growth குறைவாக இருக்கும்போது, வேல்யூவேஷன் குறைவாக இருக்கும்போது நம்ம வாங்கினோம்னா அதுக்கப்புறம் முதல்ல க்ரோத் அதிகரிக்கும். க்ரோத் அதிகரிக்கும் போது மார்ஜின் கூடும். மார்ஜின் கூடும்போது ப்ராஃபிட் கூடும். அப்போ அந்த ப்ராஃபிட் அதிகரிக்கிறதுங்கிறது இன்னும் வேகமாக நடக்கும். ஸோ ப்ராஃபிட் க்ரோத் பர்சன்டேஜ் எல்லாம் அதிகரிக்கும். இதே ஒரு 2-3 குவார்டர் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஸ்டாக்கை மறுபடியும் ரீரேட் பண்ணும், வேல்யூவேஷனை கூட்டும். இது ஒரு சைக்கிள். இப்படி தான் ஸ்மால் கேப் இன்வெஸ்டிங்கில், ஸ்டாக் இன்வெஸ்டிங்கில் நாங்கள்லாம் பணம் பண்ணியிருக்கோம். அதை வச்சு தான் எங்களுக்கு வந்து இந்த மல்டி பேக்கர், காம்பவுண்டர் இதெல்லாம் நடந்திருக்கு. இன்றைக்கி ஸ்மால் கேப் யூனிவர்ஸ் உள்ளே போய் பார்த்தீங்கன்னாக்கா க்ரோத் இல்லை, வேல்யூவேஷன் அதிகமாக இருக்குது. ஓகே, இப்போ க்ரோத் வந்தால் கூட சப்போஸ் நம்ம வந்து எல்லாமே பர்ஃபெக்ட் ஆகிடும் அப்படின்னு return to normal, reversion to mean இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் நடந்துச்சுன்னா அப்போ வந்து வளர்ச்சி வேகம் பிடிக்கும். வளர்ச்சி வேகம் பிடிக்கும் போது மார்ஜின் கூடும். நான் சொன்ன மாதிரி மார்ஜின் கூடும்போது ப்ராஃபிட் அதிகரிக்கும், ப்ராஃபிட் க்ரோத் மறுபடியும் வேகம் பிடிக்கும். இன்னைக்கு ப்ராஃபிட் க்ரோத் வந்து போதுமானதாக இல்லை. இது நடந்தால் ஸ்டாக் வேல்யூவேஷனில் அது எப்படி பிரதிபலிக்கும்? How will it reflect here? இதான் கொஸ்டின். நீ என்னை பொறுத்த வரைக்கும் it is already reflected here அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போது இதெல்லாம் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும்போது மார்க்கெட் மறுபடியும் என்ன யோசிக்கணும்னாக்கா, சரி இப்போ இது நடந்துருச்சு, இங்கேருந்து மறுபடியும் இதே வளர்ச்சி இருக்குமான்ற ஒரு கேள்வியை கேட்கும். அப்போ அந்த பாயிண்ட்ல சந்தேகம் வந்தால் இந்த குட் நியூஸ் வரும்போது இதில் ப்ரைஸ் மூமெண்ட் நெகட்டிவாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குன்றதான் என்னுடைய பயம். ஓகே, because நீங்கள் எல்லாத்தையும் முன்னாடியே கொடுத்துட்றீங்க. இது எப்படின்னா, நீங்கள் போய் ஒரு டோர்னமெண்ட் விளையாட போறீங்க, சாம்பியன்ஷிப் பண்ணி ஆட போகிறதுக்கு முன்னாடியே கையில் கொடுத்துட்டான், அவன் எங்கேருந்து ஃபைட் பண்ணுவான் டோர்னமெண்ட்டை ஜெயிக்கிறதுக்கு? அது மாதிரி தான் ஜெயிச்சு வந்து கொடுக்கக்கூடிய ரிவார்டை நீங்கள் வந்து முதல்ல கொடுத்துட்டீங்கன்னா where is the need to ஃபைட்டுங்கிற மாதிரி ஆயிடுது. You not going to fight for the rewards. So கம்பெனியினுடைய valuation இன்றைக்கே அதிகமாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி இவங்க 65,000 கோடிக்கு மேலே ப்ரமோட்டர்ஸ் வந்து ஷேர்ஸ் விற்றுருக்காங்க. ஸ்மால் கேப் ப்ரமோட்டர்ஸும் நிறைய விற்கிறாங்க. It's not they not selling stocks. So இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அவசரப்படணுமான்றதா நான் மைண்டில் யோசிக்கிற கொஸ்டின். ஸோ இப்போ இதையும் எப்படி இன்டர்பிரேட் பண்ணோம்னா, ஸ்மால் கேப் ஃபண்டில் இன்டர்பிரேட் பண்ணும்போது, ஸ்மால் கேப் ஃபண்டை வாங்கும்போது அவங்க எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்ஸ் தான் திரும்ப திரும்ப போய் வாங்குறாங்க. அவங்களுக்கு வாங்க வேறு வழி இல்லை. அதனால அங்கே இன்வெஸ்ட் பண்ண அவ்வளோ ஸ்மார்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். வேற நீங்கள் ஒரு ஸ்டாக் பிக்கராக போய் பண்ணீங்கன்னாக்கா, அல்லது ஒரு போர்ட்ஃபோலியோ மேனேஜர் ஒரு ஸ்டாக் பிக்கராக போய் பண்ணும்போது அவனுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. இப்போ அவன் வாங்கக்கூடிய ஸ்மால் கேப் கம்பெனிஸ் ஃபண்டு வாங்காத கம்பெனியாக இருக்கணும், ஃபண்டு வாங்க தயங்குற கம்பெனியாக இருக்கணும். நாளைக்கு நல்ல நியூஸ் வந்தப்புறம் நாம வாங்கலாம்னு ஃபண்டு நினைக்கக்கூடிய கம்பெனியை இன்னைக்கு வாங்கி நல்ல நியூஸ் வரும்போது ஃபண்டுக்கு இவங்க விற்கணும். அந்த மாதிரி ஸ்டாக் இன்வெஸ்டிங்க்கு வேணா இந்த காலகட்டம் பொருத்தமாக இருக்கும். பட் ஃபண்டில் போய் ஸ்மால் கேப்ல வாங்குறதுக்கு இன்னும் பொருத்தமான காலகட்டம் வரலைங்கிறத.
ஃபண்டு தான் ஸ்பெசிஃபிக்காக கேட்டாங்க.
எஸ், ஃபண்டுக்குன்னா it is not a time. Bottom up stock பிக்கரா நீங்க போய் நாளைக்கு ஃபண்டு வாங்க போற கம்பெனி இன்னைக்கு உங்களால ஸ்டாக் பிக் பண்ணி வாங்க முடிஞ்சா வெல் அண்ட் குட். உங்களுடைய சாமர்த்தியம் அது.
ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் என்ன, the last year more on interest rates, இந்த கில்ட் இன்வெஸ்ட் பண்ணவங்க they've got good returns It has played out. So அடுத்த கொஸ்டின் என்னங்கன்னா, இப்போ டெட்டில் பார்க் பண்ணணும்னா எந்த கேட்டகரியில் பார்க் பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க.
It has to be either short term or maybe in some corporate bond funds, but அங்கேயும் உங்களுக்கு பெரிய அப்சைட்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அதாவது இந்த gilt trade is already played out quite a bit, and ஆர்பிஐயோட stance வந்து அகாமடேட்டிவ்லேருந்து நியூட்ரலுக்கு மாற்றிட்டாங்க.
Played out. Neutral.
That means they don't expect to reduce the rates too aggressively. If rates don't go down, நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் டைரக்ஷனை வச்சு பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், டைரக்ஷனல் ட்ரேட்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ பெரிய ரீசன் இல்லை. அதனால் டெட்டில் போட்டிங்கன்னா ஷார்ட் பீரியடில் ஏன் போடுறீங்கன்னாக்கா ஜஸ்ட் வர ரிட்டர்ன் எடுத்துக்கிறதுக்கு போடுறீங்க. பெரிய அப்சைட்லாம் இருக்காது, பட் ரீசனபிள் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு தான் எனக்கு. Debt is more a proxy to cash, அவ்வளோதான்.
Okay. So other question is again, நம்ம இது think lot of people are talking about NSE prices gone crazy, BSE has skyrocketed with interest rate cut ஆயிருக்கு. நேத்தி கூடி some AMCs ran up. So financials பற்றி லைக் எந்த portion of financials, is it the lending ஃபினான்ஷியல்ஸில் இருக்கலாமா இல்லை மார்க்கெட் ஃபேஸிங் ஃபினான்ஷியல்ஸில் இருக்கலாமா, அந்த மாதிரி they wanted to get your view on this.
See, 5-6 years back, it's a very easy decision. Even here, I spoke just here in Marriott, which is next door, that you can go into non-lending financials. That trade has played out very well. Yesterday, I think Lombardலாம் ஒரு ஹையை டச் பண்ணிச்சு. அதே போல் லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் ரீபவுண்ட் ஆயிடுச்சு. எல்லா கம்பெனிஸுமே ஏஎம்சி நல்ல வேல்யூவேஷனில் இருக்குது எல்லாமே, வெல்த் மேனேஜர்ஸ் எல்லாமே மேலே போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் லெண்டிங் ஃபைனான்ஷியல்ஸுடைய வேல்யூவேஷன் எல்லாமே கொஞ்சம் எலிவேட்டடாக தான் இருக்குது. எங்கேயுமே ரேட்டிங்கில் கூட சீப்புன்னு சொல்ல முடியாது. எல்லா பிஸ்னஸுமே நல்ல வேல்யூவேஷன் வந்துச்சு. ஸோ நான் லெண்டிங் ஃபைனான்ஷியலில் கரெக்ஷன் வந்தால் வாங்கலான்றது என்னோட வியூ. இன்சூரன்ஸில் ரொம்ப செலக்டிவாக வாங்கலாங்கிறது என்னோட வியூ ஃபஸ்ட்டு. பட் லெண்டிங் ஃபைனான்ஷியல்ஸில் அகெயின் அந்த top 1 or 2 or 3 தவிர ஒன்றுமே இல்லை. 1 or 2 PSU banks look interesting, 1 or 2 private banks look interesting. நான் அதுக்கு வெளியில எங்கேயுமே நான் போக வேண்டிய அவசியமே இல்லைன்னு நான் நம்புகிறேன். எதுக்காக இதை வச்சுக்கணும்னா அதுக்கும் நான் கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த லெண்டிங் ஃபைனான்ஷியல்ஸ் இங்கேருந்து பயங்கர ரிட்டர்ன் கொடுக்குன்றதுக்காக லெண்டிங் ஃபைனான்ஷியல்ஸ் நீங்கள் வைக்க வேண்டியதில்லை. இந்த lending financials are proxy to their weightage in the index. So உங்களுக்கு வந்து நீங்கள் you lending ஃபைனான்ஷியல்ஸில் இன்வெஸ்ட் பண்ணாமல் you need not invest away from the index. அந்த அளவுக்கு லெண்டிங் ஃபைனான்சியல்ஸில் நெகட்டிவ் ஒன்றும் இல்லை. So it's only a market performer that you are chasing. And generally I don't chase market performers, I want out performers. So என்னோட லெண்டிங் ஃபினான்ஷியல் வியூவும் இந்த வருஷம் ஜனவரியில் இருந்ததுலேருந்து இன்னைக்கு சிக்னிஃபிகண்ட்டாக மாடரேட் ஆயிருக்கு. அண்ட் நான் லெண்டிங் ஃபைனான்ஷியல்ஸோட வியூ இன்னைக்கு காஷியஸாக தான் இருக்குது. எக்ஸப்ட் செலக்ட் பாக்கெட்ஸ், எல்லா இடத்துலையுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் feel.
Okay. Some other question is, again, a lot of people were thinking,
You are talking about NSE. We didn't have I answered?
yeah. NSE, you answered. So NSE, BSE, other follow-up was this. And yeah,
Okay, so I'll just clarify on NSE and BSE because I have talked about lending and non-lending clearly.
correct.
I think BSE valuations to me look vulgar.
Okay.
It looks vulgar. I don't think BSE will be able to live up to this valuation. That's the first point. The second point is, because BSE valuation is vulgar and because the NSE IPO is imminent, people are comparing NSE PE ratio to BSE PE ratio, and retail is basically running behind NSE stock, hoping that there will be a listing pop. That is the trade. Generally, I am not a fan of any listing pop. So I don't believe in that. And I have never wasted my time on pre-IPO and buying for listing pop and all that. I have never applied in a IPO in the last maybe 10-15 years. The only time I used ASBA is to apply in a rights issue of one of my holding companies. So எனக்கு இந்த லிஸ்டிங்கில் பணம் பண்ணுறது வந்து as a கான்செப்டே எனக்கு வந்து I'm not for it. So என்னை பொறுத்த மட்டும் என்எஸ்சியில் இன்னைக்கு இருக்கக்கூடிய valuation is fairly valued. That's what I think at 2,200 rupees stock price. Having said that, I own NSE. So let me clarify. NSE is probably my largest holding in my portfolio, my personal portfolio. Because in 2018, when I decided not to do much of small companies anymore, I bought a little bit of NSE, which today has become a very large position. Simply because from that price, it has gone up 14 times in 6 years. I didn't expect it to go 14 times. I thought it will go twice or thrice. So <laughs> this is quite beyond my expectations, and probably a lot of future is already discounted.
Okay. <laughs>
Having said that, I think NSE will continue to do well as a business. It's a very strong
Franchise.
franchise, very strong market player. What do you call it? Market infrastructure company. I don't think BSE is ever going to catch up with NSE, even if you give it a lot of time. But BSE won't be as insignificant as it was in the past, simply because the government wants competition.
Competition.
That's all. It is not BSE's merit. So generally, I don't like to give high PE ratio where you are having so much of system backing and it's not your management skill and it's not what you have delivered. So I think this trade in the stock exchanges has to turn cautious now. That is how I view it. I could be wrong. NSE can go to 3,000 on listing, but whether it will stay there is a question mark. If market falls, NSE will be function of the market. If market crashes and volume comes down, everything will come down. So at this point, trying to assume that the same buoyancy in the stock market and volumes and trading will sustain is a rich expectation. I don't think even the founders of platforms are indicating that. They are saying that everybody is cautious and negative.
Correct. Everybody is worried.
So I wonder why retail investors are so overconfident and positive.
So over positive.
I think they should be cautious.
Okay. அதாவது இது கொஸ்டின் வந்து இந்த டாலர் இண்டெக்ஸ் வந்து ப்ரொலாங் பீரியடாக அண்டர் 100 இருந்திருக்கு. Does it benefit India? ஏன்னா FIIs seem to be getting positive.
If 100, I think it's below 100. It's on 9, 9.
அதான் இப்போ அண்டர் 100, 100 கீழே ப்ரொலாங் பீரியடாக இருக்குது. எஃப்ஐஐ வந்து வராங்க, சீம் டு பி பாசிட்டிவ் வராங்க இந்தியா மேலே. Will it harm India or will it benefit India, dollar index?
So, yeah, okay, I've been looking at dollar index from 2007-8. So it's been a very good indicator for me. 100 கீழே போனால் எஃப்ஐஐ பணம் வரும் அப்படின்னு ஒரு ஃபார்முலா. இதுக்கு வந்து பேசிஸ்லாம் ஒன்றும் கிடையாது. பட் 100 கீழே போகும்போது ஃப்ளோஸ் வந்து ரிவர்ஸ் ஆகுது. அது மாதிரி 105 போச்சுன்னா அவுட் ஃப்ளோ வருது. இதெல்லாம் நம்ம பார்த்தது தான் வரலாறு. ஆனால் இன்னைக்கு முக்கியமான ஒரு பயம் என்னன்னாக்கா, இந்த 100 கீழே போகும்போது பணம் எங்கேருந்து வருதுங்கிறத நம்ம பார்க்கறது இல்லை. ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் வந்து அவங்க கரன்சியில் பாரோ பண்ணி இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு yen carry trade.
Carry trade.
So வேற ஒரு நாட்டிலேருந்து பணத்தை பாரோ பண்ணி அந்த பணத்தை மூணாவது ஒரு நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணி நடுவில் இருக்கிற ரெண்டாவது நாடு பணம் பண்ணும், ரைட்? இன்னைக்கு அந்த ட்ரேட் ரிவர்ஸ் ஆகுது. என்னை பொறுத்தவரை அந்த ட்ரேட் வந்து இன்னும் ஆக்சிலரேட்டடாக ரிவர்ஸ் ஆகி பணத்தை வந்து அவங்க வெளியே எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். ஏன்னா அவங்க கரன்சி வீக்கன் ஆகுது. அப்போ திருப்பி கொடுக்க வேண்டிய பணம் ஜாஸ்தி ஆச்சுன்னா போறோம்டா இந்த ஆட்டோன்னு சொல்லி எங்கெல்லாம் பணம் இருக்கோ அங்கெல்லாம் பணத்தை எடுத்து திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு காலச்சூழல் வரலாம் இந்த வருஷம். அப்படி வந்தாக்கா டாலர் இண்டெக்ஸ் 96 97 இருந்து கூட அவுட்ஃப்ளோ வரும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ மறுபடியும் ஏதோ ஒரு பாயிண்ட் 93 94 வந்துட்டு அது ரிவர்ஸ் ஆகலாம். ஓகே, ஸோ இதெல்லாம் இந்த ஸ்பெகுலேட்டிவ் ட்ரேட்ஸ் எப்படி ப்ளே அவுட் ஆகுதுங்கிறதுடைய டைனமிக்ஸ். ஓகே, இதில் இப்போ ஜென்ரலைஸ் பண்ணுறது எனக்கு பயமாக இருக்கு ஆனஸ்ட்லி. ஸோ நான் டாலர் இண்டெக்ஸ் கீழே இருக்கேன், அதனால் எஃப்ஐஐ ஃப்ளோ வரும்னு இன்னைக்கு சொல்ல மாட்டேன்.
Okay,
பிஃபோர் the tariff rate சொல்லியிருப்பேன். பட் இன்னைக்கு கரன்சி வார் நடக்கும் போது ஒரு ஒரு கரன்சியும் நம்ம எதிர்பார்க்காத விதமாக டிப்ரிஷியேட் ஆகுது. இந்தியன் கரன்சி எதிர்பார்க்காத விதமாக அப்ரிஷியேட் ஆயிருக்கு.
appreciate ஆயிருக்கு. ஆமாம்,
So there are so many variables. So இதெல்லாம் சேர்ந்து எப்படி எஃப்ஐஐ பிஹேவியரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணுன்றது ரொம்ப முக்கியம். எல்லாத்தோட முக்கியம், அவன் பணத்தை வந்து சொந்த பணத்தை போட்டிருக்கானா இல்லை இன்னொருத்தங்கிட்ட கடன் வாங்கி இங்கே போட்டிருக்கானாங்கிறது. கடன் வாங்கின பணம் வெளியே போயிடும்னு நான் நினைக்கிறேன்.
சரி.
அது இன்னொரு கொஸ்டின் வந்து எல்லாரும் பேசியிருந்தாங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆகிடுச்சு, டேக்ஸ் பிரேக் கொடுத்துருக்காங்க, ஆனால் கன்சம்ஷன் ஸ்டாக்ஸ் பிக்கப் ஆகல, ஏன் பீப்புள் புரிய மாட்டேங்குது, ஏன் வந்து ஒரு கன்சம்ஷன் ஸ்டாக்ஸ் வந்து they're not seeing uptick?
என்னை பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வு ஸ்ட்ராங்காக இல்லைன்னா நம்ம மனசில் என்ன தோணும்? சைக்காலஜிக்கலி இந்தியன்ஸுக்கு சம்பளம் உயரலைன்னா மைண்ட் எப்படி இருக்கும்? நம்ம சம்பளம் உயரல, கொஞ்சம் செலவு கொஞ்சம் இழுத்து பிடிப்போம் அப்படின்றது நமக்கு இயல்பாக வரக்கூடியது. இது வந்து காலகாலமாக இந்தியன்ஸ்க்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். 2 வருஷம் பணம் வீக்கம் இருந்தது, விலைவாசியெல்லாம் ஏறிட்டே இருந்தது, சம்பளம் உயரலை. இது ரெண்டு சேரும்போது என்ன ஆகுதுன்னா, சரி நம்ம தேவையானது மாத்திரம் வாங்குவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க people. இப்போ வேலை போகும் அப்படின்ற ஒரு பயம் டெஃபினட்டாக இருக்குது வெங்கி. அதாவது நம்ம வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு வேலையை இழப்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 லட்சத்துலேருந்து 1 கோடி வரைக்கும் சம்பாதிக்கிறவங்க தான் வேலையை இழந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த செக்மெண்ட்ல இருக்கிறவன் வெளியே போய் எனக்கு வேலை போயிடுச்சுன்னு பொது வெளியில சொல்ல கூட மாட்டான்.
Correct.
So அவனுடைய இழப்பு வந்து தனிமையில் ப்ரைவேட்டாக நடக்கக்கூடிய ஒரு இழப்பு. அந்த இழப்பு வந்தவொடனே வெளியில் அவன் வேலையில் இல்லைன்னு கூட சொல்லுவானாங்கிறது எனக்கு டவுட்ஃபுல்லாக இருக்குது. ஓகே, வேலை தேடுவான், பட் அதை வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணுவானுன்றது. ஆனால் அவனுடைய மைண்டு உள்ளுக்குள்ளே எப்படி இருக்கும்னாக்கா, இப்போ நமக்கு வேலை இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிற காசை கெட்டியாக பிடிச்சிக்கணும், அப்போ செலவெல்லாம் கட் பண்ணுவாங்க. அதுதான் உனக்கு வந்து நுகர்வு இல்லத்துக்கு. அதாவது நிறைய செலவு பண்ணக்கூடிய செக்மெண்ட்ல வேலை இழப்பு அதிகமாக இருக்குது. என்னுடைய பார்வையில் கோயிங் ஃபார்வர்ட் அங்கேருந்து இந்த 40 லட்சம்லேருந்து 20 லட்சம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த செக்மெண்ட் இருக்கு பாரு, அங்கே தான் மேக்ஸிமம் பீப்புள் இன்னைக்கு இருக்காங்க. ஓகே, அந்த செக்மெண்ட்லேயும் வேலை இழப்பு அதிகமாக வரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா technology is changing and டெக்னாலஜியை வச்சு ஒரு ஆளை ரீப்ளேஸ் பண்ணுங்கிறது தான் இன்னைக்கு
மேண்டேட்டாகவே இருக்கு.
மேண்டேட்டாக இருக்குது. நீ வந்து மேண்டேட்டாக வச்சிருக்கும் போது அது டெஃபினட்டாக ஜாபை வந்து குறைக்குன்றதுல டவுட்டே கிடையாது. இப்போ ஜாபை குறைக்கும் போது நுகர்வு கலாச்சாரத்தில் யாரெல்லாம் இன்னைக்கு ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் பேசிவாக மாறிடுவாங்க, நுகர்வை குறைச்சிப்பாங்க. அந்த ட்ரெண்ட் தான் இப்போ ப்ளே அவுட் ஆகுது. ஸோ அர்பன் கன்சம்ஷன் என்னை பொறுத்த வரைக்கும் can change very fast in many segments. ஆனால் ரூரல் கன்சம்ஷன் பிக்கப் ஆக போகுதுன்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஏன்னா அங்கே விவசாயம் சார்ந்து சம்பாதிக்கக்கூடிய பணம் அதெல்லாம் வந்து இன்றைக்கும் ஸ்கேல் உள்ளவங்களுக்கு இருக்குது. 1 ஏக்கர் வச்சுக்கவங்ககிட்ட பணம் இல்லை, பட் 50 ஏக்கர் 100 ஏக்கர் பண்ணுற பெரிய ஃபார்மர்ஸ் நாடு ஃபுல்லாக இருக்காங்க.
ம்.
ரிச் ஃபார்மர்ஸ், ரிச் ஃபார்மர்ஸுக்கு நிறைய பணம் கிடச்சிட்டு இருக்கு. ஸோ அவங்க செலவு பண்ணுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ கன்சம்ஷன் வந்து ஒரு பக்கம் கெயின் ஆகும், இன்னொரு பக்கம் லாஸ் ஆகும். So you'll have rural gain and urban slack. அதனால் மார்க்கெட்டுக்கு போதிய குரோத் அந்த கம்பெனிஸ்னால கொடுக்க முடியல. இதில் இன்ஃப்ளேஷனும் சேர்ந்துட்டு ப்ராஃபிட் க்ரோத் கொடுக்காம இருக்கு. இதில் என்ன மாறலாம் அப்படின்னாக்கா, இன்ஃப்ளேஷன் குறையும் போது கன்சம்ஷன் மறுபடியும் கூடலாம். ஏன்னா இவங்க விலையை குறைச்சி இல்லை ஃப்ரீ பீஸ்லாம் கொடுக்கலாம், கன்சம்ஷன் அவங்க மறுபடியும் கிக் ஸ்டார்ட் பண்ணாக்கா அதிலிருந்து மறுபடியும் பொருளாதார வளர்ச்சி வந்தாலோ அல்லது வேலை வாய்ப்பு பெருகினாலோ சம்பள வளர்ச்சி வந்தாலோ ஒரு சைக்கிள் மறுபடியும் ப்ளே அவுட் ஆகும். பட் நான் இதெல்லாம் சொன்ன ஒரு நிமிஷத்தில் சொன்ன விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு 8லேருந்து 12 குவார்டர் கூட ஆகலாம், இல்லை அதுக்கு மேலே கூட ஆகலாம்.
Okay,
So it's a slow grind. அப்படியே ஓவர் நைட் எதுவுமே ஆகாது. கன்சம்ஷன் ஆனாலும் தான் உடனே கம்பேக் ஆகுதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டம். அண்ட் நிறைய கேட்டகரியில் நல்லா நீங்கள் சம்பாதிக்கணும், புதுசாக ஒருத்தன் வந்து குடியை கெடுக்கிறான்.
கரெக்ட்.
பெயிண்டில் நடந்தது, கேபிளில் நடந்தது, இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நடக்க போகுது. பிவிசி பைப்பில் நடந்தது, அந்த யூபிவிசியில் நடந்தது, செராமிக் வேரில் நடந்தது, சானிட்டரி வேரில் நடந்தது.
இல்லை
இப்போ நான் ஆல்ரெடி 6 செக்மெண்ட் சொல்லியிருக்கேன்.
கேட்டகரி.
குக் வேரில் நடந்திருக்கு 7 சொல்லிட்டேன். ஃபுட்வேரில் நடக்குது 8.
ஆமாம்,
இப்போ அடுத்தது மோட்டார் சைக்கிள், இவி எல்லாத்துலேயும் நடக்க போகுது. ஸோ எல்லா இடத்துலையும் செக்மெண்ட் க்ரௌடிங் வந்து
இன்னும் டிஸ்டர்ப் பண்ணுது ஆல்ரெடி.
இன்னும் டிஸ்ரப்ஷன் பண்ண போகுது. ஸோ அதனால் வந்து நிறுவனங்கள் வளர்கிறதுக்கு இன்னும் சிரமப்பட போகிறாங்க, அன்லெஸ் they are innovators.